5-6 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. என்னால வட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. ஐம்பத்த என்னத்தை
என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
நடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரைக்கு வெள்ளையம்மா கதை தின தின நடக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா
கதை தின தின நடக்குதடி. தப்பாம நான் உன்னை திரை எடுப்பேன், ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு மூக்கு என் மூளை எல்லாத்தையும் கல்யாணம் நடி ரங்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. நடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. கனகத்தில்
கனகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா என்ன ஊரையா எடுத்து கூரையா.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? இப்படி கேட்கக்கூடிய நீங்க யாரையா?
வந்த உடனே என் இடத்துல நின்னுக்கிட்டு என்ன யாருன்னு கேக்குறீங்க? முதல்ல நீங்க யாரு?
வந்த உடனே உங்க இடத்துலயா?
ஆமா,
இது உங்க இடமா? வரும்போது கொண்டு வந்தீங்களா, போகும்போது தூக்கிட்டு போக போறீங்களா?
அப்படி கிடையாது.
கிடையாது,
இருக்க தொட்டிக்கு இந்த இடம் என்னுடைய இடம்.
உங்க இடம்.
ஆமா,
ரொம்ப பேசுனீங்க வச்சுக்க, சப்பு சப்பு சப்புன்னு கொடுத்துருவேன்.
கொடுங்களே, சொல்லிட்டு தான் போறிய, ஒன்னும் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
ரொம்ப மப்பா பேசக்கூடாது.
நீங்க வம்பு வந்த மாதிரி என்கிட்ட பேசப்படாது.
எங்கிட்ட வம்பு உடனே உனக்கு தெம்பு பத்தாதியா?
தெம்பு இல்லாமையா வந்திருக்கிறீங்க.
சரியில்லை உன் பார்வை, குடுக்குற குடுப்பு உனக்கு வடிகன்னு வேர்வை, காலையிட உனக்கு தீர்வு, அப்புறம் இடம் கண்டா வாருவேன், சோந்தன்னு வச்சுக்குவே போத்திட்டு போயிருவேன் போர்வை.
ஏன் என்ன இந்த நேரத்துல வேர்க்காது, அது நிறைய கிடைக்கும். ஓஹோ அண்ணே, என்ன தம்பி உங்க அப்பனை உங்க அப்பனை போட்டு சேர்ந்து அடிச்சாங்க?
தம்பி என்ன சின்ன பையலா இருக்குன்னு சொன்னேன்,
பெரிய மனுஷன் அண்ணன்னு சொன்னேன்.
நீ எது சொன்னாலும் எட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு இருக்க.
பேசுறதுக்கு தானே அட்வான்ஸ் ஒரு கூட்டியாந்துருக்காங்க.
இப்ப கேட்கறியா சொல்றியா?
சொல்றீங்களா கேட்கறீங்களா?
சரி நான் சொல்றியா கேளியா?
நானே கேட்கிறேன், சொல்லுங்க.
என்ன சொல்ல? இந்த ஆரம்பிச்சல
என்ன கேட்க? இந்த நீங்க ஆரம்பிச்சிட்டீல்ல.
இந்த வவ்வா வீட்டுக்கு வவ்வா போனா நீயும் தொங்கும் நானும் தொங்கும், அந்த இடத்துல தொங்கிக்க கூடாது.
நான் விஷயத்துக்கு வரேன் சாமி. நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க அப்படி நான் தெரிஞ்சுக்கலாமா?
சரி, தெரிஞ்சுக்கணும். எப்படி கேட்கறீங்க?
எப்படி வாயில இப்ப இதுலயா கேட்பாங்க?
எப்படி கேட்கறீங்க? கேட்கக்கூடிய உறுப்பு என்ன?
கேட்கக்கூடியது காது, வாய், மூக்கு, நாக்கு.
பேசக்கூடியது, சுவாசிக்கக்கூடியது, சுவைக்கக்கூடியது. அப்ப கேட்கக்கூடியது காது கேட்கும்ல?
கேட்கக்கூடியது காது. நல்லா கேட்கும்.
செவிட்டு காது கிடையாது.
இல்ல இல்ல, செகட்டு காதுன்னா நீங்க பேசுறதுக்கு நான் திருப்பி பதில் சொல்ல முடியுமா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா? ஆமா, கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா அப்படி எதால சொன்னீங்க?
சாமியாரையா வாயால சொல்லல, கேட்டிருக்கேன்.
காது என்ன செய்யும்? காது காது கேட்கும்ல?
காது வந்து கேட்கும், கேட்கும்.
கேளுங்க.
அதான் கேட்டேன்ல,
என்னையா கேட்ட?
யாருன்னு சாமி யாருன்னு கேட்டிருக்கேன்.
எதால?
வாயால.
வாய் என்ன செய்யும்?
வாய் பேச.
காதானே கேட்கும்.
ஆமா, வாயால கேள்வி கேட்கும்.
கேளு. பொட்டேன்னு அடிச்சு அப்புறம்
இங்க பாருங்க, கொட்டையை கொத்தோட அத்துருவேன்.
இப்ப இந்த இடம் உங்க இடம் சொன்னேன் இல்லையா?
என் சங்கை தெரியாம தெரியும். இங்க பாருங்க, வேற காவலாளிகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசி வச்சுக்கிறீங்க. முடிச்சோட மூணையும் அப்படியே வெடுக்குன்னு அத்துருவேன்.
இன்னைக்கு வந்த காவலாளி நீதானே?
என் புடி எப்படி புடி தெரியுமா? அப்படியே உடும்பு புடி மாதிரி புடிச்சேன்னா விடவே மாட்டேன்.
ஓஹோ, குரங்கு புடி, கொட்டாச்சி புடி, அதையும் எப்படி கழட்டணும்னு எங்களுக்கு தெரியும்.
உடும்பு புடி.
சரி, இப்ப இடம் உங்க இடம் சொன்னீங்கல்ல, அத்தாச்சி இருக்கா?
அப்படியா? எங்க இடந்தேன் இருக்க.
அத்தாச்சி யார் வச்சிருக்கா?
அத்தாச்சி எங்க அண்ணன் வச்சிருக்காரு.
விளங்கும்டா.
என்ன அதுக்கு முன்னால எவன் வச்சிருந்தான்னு தெரியல.
அதுக்கு முன்னால எவனையும் வச்சு விட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா?
நாங்க அதுக்கு போய் அதை போய் பார்த்துக்கிட்டு திர்றோம். இப்போதைக்கு எங்க அண்ணன் அத்தாச்சி எங்க அண்ணன் தான் வச்சிருக்காரு.
அத்தாச்சி யாரையா வச்சிருந்தா? அதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா?
எவன் வச்சிருந்தான்னு தெரியல.
நான் கேட்கறது என்னன்னு உனக்கு புரியுதா?
நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, நான் பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
நான் கேட்கிற இந்த இடத்துக்கான ஆதாரம் பட்டா.
ஓ, பட்டாவை கேட்கிறீங்களா?
காட்டு பட்டாவை கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆடா கடவுளே, நான் எங்க அண்ணன் பொண்டாட்டியை கேட்கிறீங்களாக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆனா நாராயணா நாராயணா.
சிவ சிவா சிவ சிவா.
சரி,
இடத்துக்கான பட்டா வந்து இப்ப
அந்த பட்டா செம்பு பட்டான்னு வச்சுக்கிறோமே, அது உன்னிடம் இருந்தால்,
சரி, என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா,
அதுவே என்னிடம் இருந்தால், உன்னிடம் இருந்தால், என்னிடம் இருந்தால்.
உங்க பட்டா, ஏன் பட்டா, உங்க பட்டா.
சரி, எப்ப என்னது?
நீங்க என்ன கேட்க வரையன்னு எனக்கு தெரியுது. உங்ககிட்ட இருந்தா ஓம் பட்டா, என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஏன் பட்டா ஓம் பட்டா ஊம் பட்டான்னு சொல்லத்துக்க சரி, நீங்க அதைத்தே வர்றீங்க.
நான் அப்படி சொல்லலையா. சரி சரி சரி, நீங்க யாரு?
நான் நீங்க யாருன்னு
நாரத மகாமுனிவன்
என் தெய்வமே, என்ன சொன்னிய சாமி?
என்று போல் என்று வாழ்க வாழ்க.
நீங்க தான் நாரதரா?
நானே தான்.
என் தெய்வம், இன்னைக்கு தான் சாமி உங்களை உயிரோட இல்லை வரைபடங்களை ஓவியங்களை பார்த்திருக்கேன். நீங்க தான் நாரதரா?
ஓவியங்களை பார்த்திருக்கியா? சரி சரி, வாழ்க வாழ்க வாழ்க.
என் தெய்வமே, உண்மையிலேயே உங்களை சந்திச்சதுல அவ்வளவு மகிழ்ச்சி சாமி.
எப்படி அதெல்லாம்?
எங்க இருந்து வர்றீங்க சாமி?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர் இருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க? அட என்ன விஷயமா வந்தீங்கிறேன்.
இங்கு ஒரு கழகம் நடத்த வேண்டும்.
ஓஹோ, சரி.
கால் வைத்தால் கழகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
ஓ, அதெல்லாம் நல்லா இருக்கு.
அற்புதமான ஒளிபெருக்கி. இது நன்மைக்கு, அது தீமைக்கு.
சரி. ஆ, தீமைக்கா?
ஆமா ஆமா, தீ என்றால் நெருப்பு, அனல் மாதிரி இருக்கு இல்லையா?
என்ன நெருப்பா எரியுது? ஓ, சரி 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 சபரி சாமி.
சபரி சபரி சபரி. அற்புதமான ஒளிபெருக்கி.
ஆமா ஆமா ஆமா. சரி சாமி, இப்போ உங்க பேரு நாரதர், மேலோகத்திலிருந்து வந்திருக்கியா?
சரி, நாரதர். ஆமாயா,
சரி சாமி, எனக்கு சின்ன சின்ன சந்தேகம் வருது, உங்கள்கிட்ட கேட்கலாம்?
கேளு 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 கேளு.
கேட்கலாம்ல? தவறா நினைக்க மாட்டீங்களா?
நான் தவற நினைக்க மாட்டேன். திரும்ப நான் கேட்பேன், பதில் சொல்லணும்.
அதுக்கு நான் அசந்தாலும் கிடையாது.
சரி, பார்க்கலாம்.
சரி சரி சாமி, இப்போ வந்து நீங்க தான் நாரதர், மேலோகத்திலிருந்து வந்திருக்கியா?
ஆமா, பொண்ணு எதுவும் பார்த்து வச்சிருக்கியா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆச்சா ஆகலைன்னா ஆமா பார்த்துருக்கேன்.
பொண்ணு பார்த்தேன் பார்க்கலன்னு சொல்லணும். எனக்கு தேவையில்லை.
என்ன இப்பதான் பார்த்துருக்கியான்னு அப்புறம்
நீ சொன்னாக்க அதுக்காக நீ யாராவது சொல்லுவ, அதை நான் ஏற்றுக்கிற முடியுமாய்யா?
சொல்றால ஏத்துக்கிறதே வேணும்.
அப்படி தேவையில்லை எனக்கு.
அப்புறம் எதுக்கு கேட்டியப்ப?
இப்போ கல்யாணம் ஆச்சான்னு எதுக்கு நீ கேட்ட?
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா உங்களுக்கு பிள்ளை?
வந்தவங்களை பார்த்தா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்களா?
ஐயா இருங்கய்யா, கல்யாணம் ஆயிடுச்சா என்னப்பா கல்யாணம்? உங்களை அறிமுகம் இல்லாத யாராவது பார்த்தா என்னப்பா கல்யாணம் ஆயிடுச்சா பிள்ளை ஊட்டி எத்தனை அப்படி தானே கேட்கிறேன். உனக்கு சொத்து பத்து எவ்வளவு இருக்கு அதையே கேட்கிறேன்.
உடனே அப்படி கேப்ப, உடனே கேட்ப நீ.
பிள்ளை ஊட்டி அப்படித்தானே கேட்பேன்.
நான் தேவலோக வச்சியா?
யாரா இருக்கட்டும் ஐயா, எங்க குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு குறிப்பதின் தன்மை இருக்குது.
சரி, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை இருயா, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, ஏற்கனவே 52 பொண்டாட்டி பார்த்துட்டு வந்துட்டேன்.
என்ன பண்ண வச்சா நடத்தினிய
நான் என்னமோ வச்சு நடத்த இது உமக்கு தேவையா?
எப்படியா 52 இருமையா 52 ஒண்டாட்டி எப்படி சமாளிச்சேன் நான் கேட்கிறேன்.
ரிஷி பிண்ட ராத்தங்க கேள்விப்பட்டிருக்கியா? நான் சமாளிப்பனியா, என்னால முடியுமியா? ரிஷி பிண்ட ராத்தங்காத கேள்விப்பட்டிருக்கியா?
சரி
52 இல்லை, இன்னும் 1002 வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி வல்லமை எமக்கு உண்டு.
சரி
ரிஷிபிண்டமாகப்பட்டது ஓர் இரவு கூட தங்காது.
சரி
அப்படி பார்த்தாலே பார்த்த உடனே குழந்தை உற்பத்தியாக வெளியில வந்துடும்.
ஓஹோ
இப்படிதான் பாரு, இந்திர சபையில நடன மாதுகள் நிச்சயம் கூட அம்பை மேனகை திலோத்தமை எல்லாம் நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
சரி
இந்த நடனத்தை பார்த்து ரசிப்பதற்காக யமதர்மன் அங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்.
ஓஹோ சரி
யமன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த திலோத்தமையுடைய மேலாடை சற்று விலகியது. அதை காமத்தால் உற்று நோக்கினான் யமதர்மனாகப்பட்டவன்.
ஓஹோ சரி ஓ
அவனுடைய இந்திரியம் கீழே விழுந்துருச்சு. அதுல இருந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தான்.
ம் சரி ஆ
அழகுன்னா அழகு, அம்புட்டு அழகியா ஆண் குழந்தை. பிள்ளை நல்ல பிள்ளைதான்.
யார சொல்றிய?
அங்க பிறந்த குழந்தை சொல்றேன்.
பிறந்த கொலைய கதையை சொல்லும் பொழுது இப்படி நின்று நேர கோயிலுக்கு நேர நின்று பேசணும்.
ஆமா,
இப்படி நின்று பேசினா என்னைய சொல்ற மாதிரியே தெரியுதுல.
பிள்ளை நல்ல பிள்ளைதான்.
உங்களுக்கு இங்கே கையை நீட்டினீங்களா? அங்கிட்டே போயிருக்கேன். இப்ப இப்படி நின்று நேர நில்லுமையா.
பிள்ளை அழகான பிள்ளை.
இப்படி நின்றா என்ன இப்படியா நிற்பாங்க?
கேட்கறது யாரியா? கேட்கறது யாரியா?
சபையில எப்படி நிக்க முடியும் சொல்லிட்டு சும்மா ஒரு எரிச்சம் தான் கிளப்பிக்கிட்டு இருக்காம.
கேட்டது யாரு? நீ தானே கேட்கிற, முன்னாடி தானே சொல்ல முடியும்.
நான் தான் கேட்டேன். சரி சரி, கையை இப்படி நீட்டுங்க ஐயா.
பிள்ளை நல்ல பிள்ளைதான்,
ஐயா
ஆனா புத்தி இல்லை.
யாருக்கு
இந்த பிறந்த குழந்தைக்கு ஏன் சொல்றேன்?
கதையை தானே சொல்றேன்.
அரக்க குணம்.
கையை இப்படி நீட்டாம.
அவன் யார் அப்படின்னா அவன் தான் அனலாசுரன் சொல்லக்கூடியவன்.
ஓ
இவன் என்ன பண்ணா, எல்லாரும் உயிரையும் பறிக்க கூட யமதர்மன்.
சரி சரி
அந்த யமதர்மனுக்கு பிறந்த நம்ம சும்மா இருக்கலாமா அப்படின்னு நினைச்சு 39 கோடி தேவர்கள் 44 ரிஷிகளையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான்.
ஆஹா சரி. ஆ
இந்த கொடுமை தேவையாடா? டேய், இது உனக்கு தேவையாடா?
நீங்க கதையை சொல்ற மாதிரி தெரியல, பூரா என்னைய சொல்ற மாதிரியே தெரியுது.
உன்னைய போய் நாயே சொல்றேன்.
கதையை சொல்றாலும் இப்படி நின்று பேசுங்க ஐயா.
எல்லாரும் என்ன பண்ணாங்க, விநாயக பெருமானை மாப்பிள்ளைகிட்ட போய் முறையிட்டார்கள்.
ஓ
அவர் விநாயக பெருமான் வந்தார்.
சரி.
அடே அனலாசுரங்க வாடா, அடே உன்னைய தாண்டா, டே துப்புக்கட்ட விலங்கி வாடா.
யோ இப்போ நான் என்ன நிக்கணுமா போகணுமா?
ஏன் கதையத்தாயா சொல்றேன்.
சும்மா எரிச்சலை கிளப்பிக்கிட்ட. ஆ
கூப்பிட்டு சொல்லிட்டு பாவம் மக்களை வந்து கொடுமைப்படுத்தாரான்னு சொல்லி பார்த்தாரு.
சரி.
கேட்கல. ஆஹா, இந்த முட்டா பயலுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தி கெட்டாது அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரே விநாயக பெருமான் வளைச்சு பிடிச்சு சுருட்டி உள்ள முழுங்கிட்டார்.
ஆ ஐயா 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 ஐயா. ஆ ஆ
அகில உலகமும் அண்ட சராசரங்களும் விநாயக பெருமான் வயிற்றுக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறது.
சரி.
அப்படி முழுங்கிய கதை எல்லாத்துக்கும் வெப்பம் தாக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓ
இந்த வெப்பத்தை போக்குவதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி 33 தேவர்கள் 46 ரிஷிகள் என்னென்னமோ மருந்து எல்லாம் கொண்டு வந்து போட்டு பார்த்தாங்க.
சரி.
இந்த வெப்பம் தணிகிற மாதிரி இல்லை. அதற்கடுத்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்று சொல்லக்கூடிய இந்த ஆதி பராசக்தி சொன்னாங்க, விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல கொண்டு வந்து போடுங்க அப்படின்னு.
சரி. ஓ
எல்லாரும் அருகம்புல கொண்டு வந்து குமித்தார்கள்.
ஆ
அந்த வெப்பம் தணிந்தது. அதனாலதான் அருகம்புலுக்கு சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை உண்டு. இன்னொரு வகையில விஷத்தையும் முறிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
ஓ சரி.
அப்படி அன்னைக்கு அப்படின்னு பார்த்த பார்வையில உடனே ஒரு குழந்தை உற்பத்தி ஆச்சு அப்படின்னா அது அன்று நடந்த ஒரு விவரம்.
ஆ ஆ சரி சரி சரி.
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தி ஆகி வெளியில வரும்.
ஆ
நீங்க
நீங்கள் பார்த்தா வரும்னா நாங்கள் ஓ
ஏய் ஒழுங்கா பேசுறா.
இல்லை அதான்
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தி ஆகி உடனே வெளியில வரும்.
ஏ நான் சொல்கிறத நல்லா கேளுங்க.
நீங்க சொல்லுங்க.
நீங்கள் பார்த்தா வர நாங்கள் ஓ
உன் பேச்சு சரியில்லையே.
இல்லை அது செய்யாமல் அப்புறம் எப்படி புள்ள வரக்கும்?
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தி ஆகி வெளியில வரும்.
விடிய பிரச்சனையை விடிய அதை சொன்னோம்னா ஊரில் விளக்கமாக தடுத்து அடிப்பாங்க.
எதுக்கு அடிக்கிறாங்க?
பார்த்தா வர நாங்கள் ஓனா அப்புறம் அதோட ரெண்டு வார்த்தை சொல்ல முடியாது.
ஏன் சொல்ல முடியாது? வாயில உனக்கு புண்ணு வந்திருக்கா?
அதை சொல்லி சப்பு சப்பு நீங்கள் அடிக்கிறதுக்க.
எதுக்கே அடிக்கிறாங்க?
எங்க நீங்கள் சொல்லுங்க பாப்பா. நாங்கள் பார்த்தா வர நீங்கள்
உட்காந்து பேசணும்னு சொல்லு.
உட்காந்து பேசுனா மசுரிலியா பிள்ளை வரக்கும்?
பேசித்தான் ஆரம்பிக்கணும்.
பேசுனா எப்படியா பிள்ளை வரக்கும்? செய்யறதை செஞ்சாத்தான் பிள்ளை வரக்கும்.
என்ன செய்யணும்?
செய்வனை செய்யணும். நிப்பாட்டுங்க ஏமா ஏ நீங்கள் வேற.
செய்வனே செய்யணுமா? சரி சரி சரி, பரவாயில்ல.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
இதை பற்றி எவ்வளோ நேரம் நல்லா கேள்வியெல்லாம் கேட்டு எல்லாம் நல்லா இருக்காங்க.
சரிங்க சாமி. அப்பா அம்மா நல்லா இருக்காளா சாமி? அப்பா பேர் என்ன சாமி?
பிரம்மா படைக்கிறார்.
என்ன வேலை பார்க்குறாரு? எதை எதை படைக்கிறார்?
4 வகை 7 வகை தோற்றம் 84 சிவராசிகள்.
ஓஹோ, எல்லா உயிரையும் படைக்கிறது உங்க அப்பா.
எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது, கோழியை படைச்சது, குஞ்சை படைச்சது உங்க அப்பா தானே?
என் தந்தை, என் பிதா, எங்கப்பா, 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 அதுவும் எங்கப்பா தான். எங்கப்பா தான்.
எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா தான்.
எங்கப்பா தான்.
என்னைய படைச்சது யாரு?
அதுவும் எங்க அப்பா தான்.
என்னைய படைச்சது நீங்க பிறந்தது யாருக்கு?
எங்க அப்பா. எங்க அப்பாவுக்கு.
நான் பிறந்தது யாருக்கு?
எங்க அப்பாவுக்கு.
திரும்புங்களே, இப்ப திரும்புங்களே. நான் பிறந்தது எங்க அப்பனுக்கு.
இல்ல எங்க அப்பாவுக்கு.
இல்ல எங்க அப்பனுக்கு.
எங்க
ஆட எங்க ஆத்தா சொன்னிச்சு கம்பளம் என்ன?
ஏன் நான் சொல்ற விஷயத்தை கேளியா? உமது தாகின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை தெண்டத்துக்கு உழைக்க, இப்பரத கண்டத்திலே முண்டமா பிறந்த முண்டம் என் முண்டம் பிறக்கும் போது முண்டம், இறந்து கடைசியில் சுடுகாட்டுக்கு போகும்போது முண்டம், இடையில வாழ்ந்து என்னத்தை தேன் கண்டம்.
ஓ
கடைசியில குளிக்கல போய் போட என்ன அருணாக்கரிடமா அத்துக்கிட்டு விட்டுருவாங்க.
சரி.
இதுலையும் பெண்களாக இருந்தால் கையில் ஏதாவது தடை இருக்கா, காலில் மிஞ்சிருக்கா அப்படி அறுத்து பார்ப்பேன்.
ஆ
வரலையா அறுத்து போட்டு அம்மனமா போட்டு அமைக்கிருவேன். இப்ப உலகம் விஞ்ஞான உலகம் ஆயிருச்சு அப்படின்னு உள்ள தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான்.
சரி. ஓ
அதுவும் அவன் சாம்பலா இல்ல அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது.
சரி.
எவன் சாம்பலே கொடுப்பேன், அதைத்தான் வாங்கிட்டு வரணும். அது மாதிரி ஊருக்கு தெரிஞ்சு சேர்றது உங்கப்பா, ஒருத்தருக்கு தெரியாம நடுவு சோழி பார்த்துட்டு போறது எங்கப்பா.
எப்படி ஊருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு பண்றதுன்னா ரோட்ல ஓடி செய்வாங்களா?
ரோட்ல திருமணம் செஞ்சு ஊர்வலம் போவாங்க.
உருடைய திருமணம் செய்வது உன்னுடைய தந்தை.
தெரியாம செய்யறதுன்னா அம்மா சாமி நல்லா.
இப்போ உனக்கு புரியல, உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றியா? நீ விவசாயி மகன்.
ஆமா, உங்க ஓத்தா உக்கான்னா அப்புறம் அத்தே உரிய அப்புறம் அம்மான்னு சொல்லுமையா நாகரிகமா நோத்தா நோக்கான்னு வச்சுக்கிட்டு.
இப்ப கோத்தா இருக்கு, கோத்தா ஏ உன் பாசைக்கு மாதிரி சொல்றியா? சரி, உங்க ஆத்தா இருக்குல்ல,
சிவா கடவுளே, எங்க ஆத்தா நாடாம்பாச்சுன்னா அதோட அவ்வளவுதான், என்னை நாடாத்துக்கே போகக்கூடாது. அம்மான்னு சொல்லுமையா.
சரி உங்க அம்மா,
அம்மா உம்மா இல்லையா அம்மாயா.
அம்மாவா?
என்னைய மெட்ராஸில் தான் நோத்தா நம்மான்னு பேசுவாங்க, இங்கேயும் பேசுறியல்லையா கொடுமையா.
சரி, உங்க அம்மா வந்து விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் மாதிரி, பூமாதேவி மாதிரி, உனக்கு புரியுற மாதிரி, விவசாயி மகன் இல்லையா?
எதுக்கு இதை சொல்றீங்க? எடுத்துக்காட்டுக்கு. சரி சரி.
அந்த நிலத்துல
ஆ ஆ
உழுது தண்ணி பாய்ச்சறது உங்கப்பா.
எதுல? எங்க ஆத்தா விட்டு நிலத்துல.
உங்க ஆத்தா விட்டு நிலத்தை, இப்ப நீ மட்டும் ஆத்தான்றா?
இல்ல ஆத்தான் தான் சொல்றீங்க, நோத்தான்னு சொல்லலையா?
சரி, உங்க ஆத்தா விட்டு நிலத்துல உங்க அப்பா.
ஆத்தான். யார் உழுதது? சரி,
அங்க விதைய ஆழமா பச்சதை எங்க அப்பா.
எங்க இருந்து உங்க அப்பா பதிக்கிறாரு?
மேல இருந்து பதிக்கிறாரு.
ஓ, நீங்க மேலோகவாசி.
ஆமா.
உங்க அப்பா இல்லாம நான் இல்ல.
இல்ல,
எங்க ஆத்தா எங்க இருக்கு?
கீழே இருக்கு.
உங்க அப்பா மேல எங்க ஆத்தா இல்லை. எப்படி அங்க இருந்து இங்கே செஞ்சாரு?
தாராள மனசு.
ஒரு சந்தேகம் இருந்தேன்.
என்ன சந்தேகம் தான்? சரி பரவாயில்ல, என்னை பத்தி விசாரணை பண்ற.
இருக்கட்டி இருக்கட்டி. ஆ சரி சாமி, நான் வந்து இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
நீ யாரு? நீ சொந்தக்காரனா, வேலைக்காரனா, அந்நியனா, அடுத்தவனா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி, காவலுக்கு வந்திருக்கேன் ஐயா.
நீ யாரு? நீ காவலுக்கு வந்திருக்கியா, ஏவலுக்கு வந்திருக்கியா, வேலைக்கு வந்திருக்கியா, அதை பத்தி நான் கேட்கல.
ஆ எங்க ஆத்தால பொண்ணுக்கு பிள்ளை.
நீ யார்? உன் ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிள்ளையா, உங்க சித்தப்பாவுக்கு சின்னம்மாக்கு பிள்ளையா, உங்க பெரியப்பாக்கு பெரியம்மாக்கு பிள்ளையா, அதை பத்தி நான் கேட்கலையா? நீ யாரியா சொல்லியா?
என் தங்கச்சி வள்ளிக்கு நான் அண்ணன்.
உன் தங்கச்சி வள்ளிக்கு அண்ணனா, உங்க தம்பிக்கு அண்ணனா, அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
விடிய விடிய கேட்டாலும் இப்படியே தான் சொல்லுவேன், பதிலே இதுதான்.
சரி, எந்த பிரச்சனையும் விட்டுறியா? நீ யாருக்கு பிறந்த இப்ப சொல்லு.
நான் பிறந்ததா? நான் பிறந்தது எங்க அப்பனுக்கு.
அப்ப கோத்தா பெக்கல,
ஆத்தாதாயா பெத்துச்சு ஆத்தா. அப்புறம் அப்பன் எதுல வைப்பாரு?
அப்ப நீ உங்க அப்பனுக்கு பிறக்கல, அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
அப்பனுக்கு தான் பிறந்த. அப்புறம் ஊர் பயிலுக்கா பிறந்தேன்.
நீ பிறந்தது யாரு?
பிறந்தது எங்க அப்பனுக்கு தான்.
அப்ப கோத்தா பெக்கல,
ஆத்தா தான் பெத்துச்சு.
அப்ப நீ உங்க அப்பனுக்கு பிறக்கல.
புரியுற மாதிரி சொல்லவா? இப்படி தப்பா பேசாதீங்க.
நான் தப்பா?
10 மாசம் சுமந்து பெத்தது எங்க அம்மா.
சரி சொல்லியா சொல்லியா.
நல்லா புரிஞ்சிச்சா? 10 மாசம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பெத்தது எங்க அம்மா.
சரி,
பெக்க வச்சது எங்க அப்பா.
எப்படி பிரசவம் பார்த்தாரா?
பிரசவம் பார்த்தாரா?
நீதானே பெக்க பெக்க வச்சாருன்னு சொல்ற,
நான் ஐயா பெக்க வச்சாருன்னா இது வேலை பார்த்தாரு.
அதுதானே கணித மத்திய. வேலை பார்த்தாரா? என்ன வேலை பார்த்தாரு?
உள்ள போய் 100 நாள் வேலை பார்த்தாரு.
100 நாள் அங்கேயும் பாக்குறாங்களா?
இது வேலைன்னா இது வேற வேலையா?
யா, நான் தேவலோகத்திலிருந்து வந்திருக்கேன், இங்க நடக்கக்கூடிய விஷயம் தெரியாது, நீ கொஞ்சம் சொன்னா நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓஹோ, ஓ, இந்த வேலையை பத்தி எதுவுமே தெரியாது.
தெரியாது இல்லையா? சொல்லியா?
சத்தியமா தெரியாது.
எனக்கு தெரியாது, தெரியாது.
தெரியலைன்னா சொல்லி சத்தியமா தெரியாது. சரி சரி. இப்போ 10 மாதம் சுமந்து பெக்கிறது எங்க அம்மா.
சரி சரி, நல்ல கதையா இருக்கே.
பெக்க வச்சதுன்னா ஆமா நல்லா இருக்குமே கதை. அதானே அடுத்த முன்னாடி ஏவன் கும்பாபிஷேகம் பண்றேன், அந்த கதை பூரா நல்லா இருக்கு.
சொல்லியா சொல்லியா கேளியா சொல்லியா நீ.
சரி சரி. இந்த 10 மாதம் சுமந்து பெத்தது எங்க அம்மா, பெக்க வச்சது எங்க அப்பா.
சரி,
என்ன வேலை பார்த்தது? வேலை பார்த்து ஐயோ, இது இருட்டுக்குள்ள பார்க்குற வேலை.
என்ன வேலை பார்த்தாரு? ஏன் பகல்ல பார்க்க முடியாதா?
இது இருட்டுல மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஓஹோ, என்ன காரணம்? எப்படி இல்லை இருட்டுல மட்டும் பார்த்தாங்கன்னே அதுதான் என்னன்னு கேட்கிறேன்.
என்ன எப்படின்னா, ஏன் அதுக்காக கூட்டியாந்து ஓட்டிங்கன்னு எங்க ஆத்தால பண்ணி செய்ய விட முடியும்? 2 பேரும் சேர்ந்து பெத்தாங்கன்னா அதோட புரியா பிரச்சனை.
சேர்ந்து அப்படி ஒண்ணே பிள்ளை பிறந்துருமா?
சேர்ந்தா 2 பேரும் கூடி, ஐயோ கடவுளே கடவுளே, இன்னும் புரியலையா?
இல்லை தெரியலையா.
2 பேரும் இந்த கல்யாணம் பண்ண அன்னைக்கு முதல் இரவுன்னு
ஓஹோ, கல்யாணம்.
அப்ப புரிஞ்சிருச்சா?
கல்யாணம் என்னையா?
கல்யாணம்னா என்னவா? தாலி கட்டுறதுங்க.
தாலி கட்டினா கல்யாணமா?
ஆனா ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறிய பாத்தியால, இதுதான் பெரிய வகுத்தரிச்சா.
தாலி யார் கட்டினா?
தாலி எங்க அப்பா எங்க ஆத்தா இதுல கட்டினாரு, கழுத்துல.
எதுல? கழுத்துல. சரி, தாலி கட்டணும்னு உடனே குழந்தை பிறந்துச்சா?
உடனே எப்படி எதனை பிதுக்கி எடுக்கிறதுக்கு என்ன இதுவா?
சொல்லு, நீ தானே சொன்ன.
10 மாதம் சம்பந்தமே பெத்தது.
தாலி கட்டினாங்க. யார் தாலி கட்டினா?
எங்க அப்பா.
யாருக்கு?
எதுல ஓய் முடிய போகுதா தெரியல, நாசமா போக. அதுலதான் கழுத்துல.
எதுல? சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் தான் முதலறிவுன்னு ஒண்ணு நடத்தி பெத்துட்டாங்க.
சரி சரி சரி, முதல்வர் நடத்தி பெத்துட்டாங்க.
சாமி மூத்திர வருது, போயிட்டு வந்துடவா?
ஏ இல்லையா, எனக்கு ஒரு நீ கேட்டதுக்கு நான் சொன்ன சந்தேகத்தை நான் கேட்கறதுக்கு சொல்லியா?
சரி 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 சரி.
சரி, நீங்க பிறந்துட்டீங்க,
நோகாம உள்ள கிடக்குற அவர் அருப்புக்கோட்டைக்காரி, அவளும் சம்பளத்தே வாங்குறா.
அதை பார்த்துக்கிறேன் பாருங்க. சரி, தாலி எங்க கட்டினாங்க?
தாலி இதுல கழுத்துல.
நீங்க எங்க பிறந்தீங்க?
எங்கே வரந்தியலா? இங்கேதான் இங்கேதான்
தாலி அங்க கட்டினா இங்க போய் எப்படியா பிறந்தீங்க?
தாலி கட்டுனது.
கழுத்துலானே பிறந்திருக்கணும்.
இருமையா, தாலி இங்கே கட்டுனா இங்கேயா பிறக்கும்? செஞ்சது பூரா இங்கே தானே, அப்புறம் அதுல தானே பிள்ளை பிறக்கும்.
ஓஹோ, சரி. இன்னொரு சந்தேகம்யா, தாலி கட்டினாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஒரு தாலி கட்டும்போது எத்தனை முடிச்சு போடுவாங்க?
என்னது? ஆமாம், 3 முடிச்சு போடுவாங்க.
3 முடிச்சு, சரிதானே?
சரிதான்.
முத முடிச்சு யார் போட்டா?
முத முடிச்சு எங்க அப்பா,
ரெண்டாவது முடிச்சு,
எங்க அத்தை,
மூணாவது முடிச்சு.
சொந்தக்காரவுங்க.
சரி, முத முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் அம்மாவும் எங்க போனாங்க?
அந்த முதலர் வரைக்கும் போய் தொலைஞ்சாங்க. நாசமத்துக்கு பேசாம கிடந்திருந்தா என்னைய போட்டு இந்த கஞ்சி காய்ச்சி வாயா.
அதுக்கப்புறம் நீங்க பிறந்துட்டீங்க. சரி, முத முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் அம்மா அங்க போய் நீங்க பிறந்திருக்கீங்க.
அதுக்கப்புறம் தான் என்னைய பெற்றிருக்காங்க. ஆமாம்.
அப்ப ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தை போயிருந்தா நீங்க அத்தைக்கு பிறந்திருப்பீங்கல்ல?
ஆ, எங்கே போகணும் எங்கள் அத்தை?
அந்த முதல் வரைக்கும்.
ஏன் அந்த சொந்தக்கார வேலையெல்லாம் சேர்த்து உள்ளே போக சொல்லுங்க.
ஆமா, அவங்களும் போயிருந்தாக்க நீங்க பிறந்திருப்பீங்கல்ல, அவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு.
அட ஏ மும்புட்டி பேரையுமா சேர்த்து முதலீடு கொண்டாடுவாங்க.
நீ தானே சொல்ற, நானா சொல்றேன், முடிச்சு போட்டாங்கன்னு.
கணவன் மனைவிக்கு மட்டும்தாங்க. ஆ அதானே.
பத்தியா அங்க வேலை சொல்லு.
ரெண்டாவது முடிச்சு போட்டவங்க ஊரில் இருக்கிறவங்களை பூரா கூட்டி கொட்டி வச்சு, ஏன்னா அது மட்டும் இல்லை, வீடியோ எடுக்க சொல்லுங்க எப்படி எப்படி முதராத்திரி கொண்டாடுறாங்கன்னு. ஏங்க நீங்கள்?
சரியா, சரி, அந்த பிரச்சனையை விட்டுறேன்.
சரி,
இந்த இதெல்லாம் இது என்னது?
இது பூரா திரை கட்டி இருக்கிறாங்க.
திரை கட்டிருக்காங்களா? அங்கே என்ன விதைச்சிருக்கீங்க?
ஓ, இங்கே விவசாயம் செஞ்சிருக்கேன் சாமி.
விவசாயம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மேட்டு பகுதிக்கு பேர் என்ன?
அது வந்து இது புஞ்ச,
புஞ்சை. இந்த இது
இது நஞ்சா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் அதில் போய்?
அந்த சந்தேகத்தை தீர்க்க முடியுமா?
நல்லா நல்லா தாராளமாக கேளுங்க.
கேட்கலாமா? இந்த அவர் அண்ணன் கேட்டவனே நல்லா கேட்க, நாக்க பிடிங்கிற மாதிரி நல்லா கேட்போம்.
நல்லா கேளுங்க, நாக்க புடுங்குற மாதிரி.
இந்த புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
நஞ்சை என்றால் நஞ்சை, புஞ்சை என்றால் புஞ்சை, அவ்வளவுதான்.
நான் என்னையா கேட்டேன்னு என்னையா பதில் சொல்ற?
என்ன
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
புஞ்சை என்றால் புஞ்சை, நஞ்சை என்றால் நஞ்சை, அவ்வளவுதான். இதுக்கு பதில் புஞ்சை எதுவும் கிடையாது.
நான் சரியா தானே கேட்கிறேன்.
நானும் சரியாத்தான் சொல்றேன்.
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
புஞ்சை நஞ்சை என்றால் நஞ்சை, புஞ்சை என்றால் புஞ்சை. தேவை புஞ்சலாம கேலி புஞ்சை விட கொட்டை புஞ்சையா அத்தெரிஞ்சிருவேன், அவ்வளவுதான்.
அட நாராயண, இப்ப என்னையா கேட்டேன்?
மைக்கு புஞ்சை தூக்கி மண்டை புஞ்சை உடச்செரிஞ்சிருவேன். அப்புறம் எரிச்ச புஞ்சலை கிளப்பிக்கிட்டு அவளும் தான் சம்பளம் வாங்குறா, அவளும் மல்லா கடிச்சு கிடக்குறா இங்கே கிடக்கு.
அது யாரு அவளு அவளுன்னு இருக்க?
ஆமாம் ஆமாம்.
இப்ப என்ன நான் தவறா எதுவும் கேட்டேனா?
இப்போ நான் எதாவது தவறா சொன்னா புஞ்சைனா புஞ்சதான்.
அட நாராயணா நாராயண, புஞ்சை என்றால் என்ன?
என்ன விவரம்னு கேட்குறீங்களா? இல்லை என்ன ஓ என்ன விலையும்னு கேட்குறீங்களா?
என்ன ஓன் சௌகரியத்துக்கு நான் கேட்க முடியுமா? நான் என்ன கேட்கிறோம் அதுக்கு பதில் சொல்லியா?
ஏ புஞ்சைக்கு என்ன தன்மை நேரியா பதில்?
ஏ ஓன் சௌகரியத்துக்கு நான் சப்பல் அடிச்சு போட அப்புறம் யாரா சரியா எனக்கு வந்து சேர்த்திருக்க?
ஐயா அப்பா இருமையா, இரியா இரியா, கேள்வி சரியா இருந்தா பதில் சரியா இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லியா? நீ கேள்வி நான் சரியா தானே கேட்கிறேன்.
இருங்கய்யா, அவசரப்படாதீங்க. எது பிரச்சனை கிரச்சனை இருக்கா?
எதுக்கு சொல்லியா?
நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க சாமி. நஞ்சையில என்ன விலையும்னு கேட்கிறீங்களா?
ஓன் சௌகரியத்துக்கு நான் டேய் நான் என்ன கேட்கிறேன் அதுக்கு பதில் சொல்லியா?
இல்ல நஞ்சைக்கு என்ன, இல்ல நஞ்சைக்கு என்ன தன்மைன்னு கேட்கிறீங்களா?
என்ன விலையும் விளையாது அதை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அப்படி நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது. நான் என்ன கேட்கணும் அதுக்கு பதில் சொல்லியா? நீ கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன்ல.
சரி கேளியா.
புஞ்சை என்றால் என்ன?
புஞ்சைனா புஞ்சதான்.
இதான் பதிலா?
போத்தாலக்கவா
நஞ்சை என்றால் என்ன? வாயா.
நஞ்சைனா நஞ்சதாயா? எங்க ஆத்தாலே கட்டி கொடுக்குற மாதிரி ஆகி போச்சு இந்த பிரச்சனை. புஞ்ச பிரச்சனை அப்படியா நல்லா இருப்பேன்.
இல்ல எனக்கு தெரிஞ்சாகணும், ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்னையா உன் பிரச்சனை என்னையா?
புஞ்சை என்ன சொல்லியா?
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நொக்கால கேட்க போறாரு. ஐயா அப்பா.
அவர் தூக்கத்துல இருந்து இப்பதான் எந்திரிச்சிருக்காரு.
சரி சரி சாமி, நல்லா புரியுற மாதிரி சொல்றேன். நஞ்சை என்றால் நஞ்சை, புஞ்சை என்றால் புஞ்சை, அவ்வளவுதான். நஞ்சையில என்ன விலை மேலுங்க நான் பதில் சொல்றேன்.
நான் அப்படிலாம் கேட்க முடியாது.
அப்ப ஒரு மஜரும் சொல்ல மாட்டேன், இவ்வளவுதான். இதே இரண்டு பெண்கள், ஒன்னு என் ஆளு சப்பட்டை, என் தங்கச்சி ஒண்ணு வள்ளி.
சரி பரவாயில்ல, உள்ள குரல் கடிச்ச யார் அவர்கள்? ஆளு சப்பட்டையா? உனக்கெல்லாம் ஒரு ஆளாயா?
சாமி நல்லா உருண்டியாத்தே இருந்துச்சு.
சரி
எவேவே அடிச்சானு பூரா சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
சரி, அதை வச்சு என்ன பண்ற?
அப்பப்ப தோது போல ஏதாவது பண்ணிக்கிறவேன்.
என்ன பண்ற?
என்னமோ பண்ணுவேன். இதை ஏன் விவரமா கேட்குறிய?
சரி அதை அனுப்பிவிடு.
வர சொல்லவா?
ஆமா,
ஒரு 500 ரூபா இருந்தா கொடுங்க.
500 ரூபா கொடுக்கவா?
சும்மா ஓசிலே மங்களம் பாட தெரிவியா?
எதுக்கு? எனக்கு அது தேவையில்லையா?
சரி ஒரு 100 தள்ளிக்கிட்டு 400 கொடுங்க.
நான் ஏன்டா உனக்கு கொடுக்கணும்?
என் முகத்தை பாருங்க சாமி, அப்பாவியா இருக்கிறேன், தொழில் கொஞ்சம் பிசினஸ் கொஞ்சம் குறைய இருக்கு, அவ்வளோதான்.
நீ குறையுதுனா நல்லா தான் இருப்ப நீ, உனக்கு என்றும் குறையாது.
சரி அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரு 250 கொடுங்க
என்ன வர வர கீழே இறங்கிட்டே ரொம்ப.
ஐயா. இருக்கா இல்லையா? சும்மா நான் எரிச்சல காட்டு இருங்க.
எதுக்கு நான் உனக்கு 250 ரூபா கொடுக்கணும்?
500 கேட்டல, இப்போ நான் என்ன சொல்றேன்னா 400 தள்ளிக்கிட்டு ஒரு 100 ரூபா விடுங்க.
100 ரூபா கொடுக்கவா?
அட இருக்கா இல்லையா?
டேய் நான் ஏன் உனக்கு 100 ரூபா கொடுக்கணும்?
அட 50வது குடியா?
அப்படிலாம் நான் கொடுக்க முடியாதியா?
25
எதுக்கு அப்படி கேட்டுக்கிட்டு இருக்க நீ?
10 ரூபாய் குடியா? டீ குடிக்காது குடியா? காலையில் புதுவையில் போய் டீ சாப்பிட்டு போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்டில் கொடுங்க சாமி.
உனக்கு முன்னாடி நான் போயிருவேன் அங்கே. சரி 500 இல்லையா, 1000 வாங்கிக்க. வர சொல்லியா?
ரவுண்டாவா?
வர சொல்லியா?
ஆ நீங்கள் கொடுக்க.
வர சொல்லியா?
நான் என்ன கேட்குறேன், ஒரு 5 ரூபா பட்டாணி வாங்கியாது குடியா?
வாங்கி தரையா? வர சொல்லியா?
ஐயாப்பா இருக்கா இல்லையா? வர சொல்லு வர சொல்லுங்க காசு.
தரேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன?
ஐயா நீங்கள் 5 ரூபா தர்ற மாதிரி தெரியல, ஒரு 2 ரூபா பீடி வாங்கினாலும் குடியா? எவ்வளவு குறைச்சிருக்கிறேன், என்னங்க ஐயா அது?
இப்படி ஆகி போனவன் சொல்ல மாட்டியா?
சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வர சொல்றேன், போயிட்டு வாங்க.
கூப்பிடு.
அடியா மல்லாக்க எங்கே ஓங்க சங்கத்துக்கு போனால் இப்படித்தான் கிடக்குறா.
அதென்ன மல்லாக்கா?
கொட்டாய்க்குள்ள இப்போ லேசா நீக்கிக்கிட்டு பாருங்க, இப்படித்தான் கிடப்பா.
சரி அது கிடக்கட்டும்.
வேனில் சீட்டில் பாருங்க, இப்படித்தான் கிடப்பா. ராசியா அவளுக்கு விருச்சக ராசி போல இருக்கு.
சரி இருக்கட்டும்.
சரி சாமி நீங்கள் போயிட்டு வாங்க, பாத புஞ்சியை பார்த்துக்கிட்டு.
அந்த புஞ்சை.
அப்பா உட்காரு பாப்பா. சாமி உட்காருடி தங்கா. நீ எல்லாம் அண்ணனே சொல்லாத, வெக்க கேடு. சாவோடி அடிக்கிற. என்ன சந்தேகம்? நீ உன் மிருதங்க புஞ்சையை வாசி முதல்ல. முகர புஞ்சையை பாரு. முகர.